மேடம், நான் உயிரை கொடுக்கிற காதலை பத்தி இங்க பேச வரல. எனக்கு உயிர் தந்த குடும்பத்தை பத்தி நான் பேச வந்திருக்கேன். இணையதளத்துல எனக்கு கிடைக்கிற நண்பர்களை பத்தி நான் பேச வரல. என் இதயதளத்துல என்றென்றும் வீட்டில் இருக்கிற குடும்பத்தை பத்தி பேச வந்திருக்கேங்க. பொதுவா காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே கவிதையும் கூட சேர்ந்து வரும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல ஒரு பையன் காதல் பண்ணா கவிதை எழுதியிருக்கான் பாத்துக்கோங்க. தூரத்தில் இருப்பது சென்னை, உயரத்தில் இருப்பது தென்னை, நான் நினைப்பது ஒன்னை, நீ மறக்காத என்னைன்னு எழுதியிருந்தான். தென்னை சென்னை என்னை உன்னைன்னு ரைமிங் எழுதியிருந்தான். அந்த பிள்ளை வேமா வந்து போடா வெண்ணன்ட்டு போயிடுச்சு. இன்னைக்கு காதலோட நிலைமை இதாங்க மேடம். ஒரு நல்ல காதலி, ஒரு நல்ல காதலன் தேடணும். ஒரு நல்ல நண்பன், ஒரு நல்ல தோழி தேர்ந்தெடுக்கணும். ஒரு நல்ல குடும்பம் அமையணுங்க. ஐ ஹேட் you அப்படின்னு சொல்ல ஒரு காதலி இருப்பா. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத, நீ எனக்கு நண்பனே இல்லைன்னு சொல்ல ஒரு நண்பன் இருப்பான். என்ன தப்பு செஞ்சாலும் என்னைக்கா இருந்தாலும் நீ ஏன் பிள்ளைடான்னு சொல்ல ஒரு குடும்பம் இருக்குங்க. காதல் ஒருத்தனை நல்ல கவிஞனாக்கும் மேடம். நட்பு ஒருத்தனை நல்ல சாதனையானாக்கும். ஆனா குடும்பம் தான் ஒருத்தனை நல்ல மனுஷனாக்கும். இன்றைய சூழ்நிலையில முதல் மரியாதை குடும்பத்துக்கேன்னு பேச வந்திருக்கிறேன்.
எல்லா விஷயத்தையும் குடும்பத்துல சொல்ல முடியாது, ஆனா எந்த விஷயத்தையும் நண்பர்கள்ட்ட மறைக்கவே முடியாது. அப்படிப்பட்டதுதாங்க ஃப்ரெண்ட்ஷிப். இந்த கைத்தட்டலே தெரியலையா நட்பு எவ்வளவு பெருசுன்னு.
ஆமா ஆமா ஆமா, இங்க நண்பர்கள் ஜாஸ்தி, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு தெரியுது.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது. நண்பனே நண்பனே நண்பனேல இருந்து நண்பன்டா வரைக்கும் நட்பு இல்லாத இடமே இல்ல மேடம். ஒரு கவிஞர் அழகா எழுதினாரு, அடுத்தவர் எச்சில் என்று அருவருப்பு வருவதில்லை, நண்பர்களோடு சேர்ந்து தேநீர் பருகையில். அப்படி ஒரு அழகுதான் அது நட்புங்கிறது. நட்பு உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கும், நட்பு உங்களுக்கு சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுக்கும், நட்பு உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரும்.
இந்த நட்புனால வீட்டுல லேட்டா போனா அப்பா அம்மா கிட்ட இருந்து செமத்தியா வாங்குறதும் சில நண்பர்களால தான்.
தமிழ் மீது காதல் செய்த பாரதி செக்கிழுக்கும் போது கூட என் தாய் மண்ணை சுற்றி வலம் வருகிறேன்னு தேசத்தின் மீது காதல் கொண்ட வஉசி, தூக்கிலிடப்பட்ட போது கூட வீரத்தோடு உயிர் துறந்து மரணத்தை கூட காதலோடு ஏற்ற வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்ந்த இந்த மண்ணில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த மேடையில, அதுவும் 1980களில் ரசிகர்களின் கனவு கன்னியா வலம் வந்த கனவு கன்னிங்கிற டைட்டில் எப்பங்க கொடுப்பாங்க? ஹீரோவோட சேர்ந்து 4 டூயட் பாடணும். இந்த மேடையில காதலை பத்தி பேசலன்னா அதை விட வேற எங்க போய் மேடம் காதலை பத்தி பேச முடியும்?
இது வேற, நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன் காதல் பரிசு அப்படின்னு.
அந்த காதலை பத்தி இந்த மேடையில பேசணுங்கிறதுக்காகவே திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறேன் மேடம். நான் திருநெல்வேலினாலுமே ரெண்டு விஷயம் சிறப்பு. எப்படி சொல்லணும் அப்படின்னா, திருநெல்வேலிக்காரங்களுக்கு ஆளை பிடிக்கணும்னா அல்வா, ஆளை முடிக்கணும்னா அருவா.
அருவாளோடு கொடூரமா திரிஞ்சுகிட்டு இருக்கிற ஆம்பளை பைய பூராவனும் அல்வா பொட்டலத்தை தூக்கணும்னா காதல் வரணுங்க. நட்பை நீங்க மூணு விதமா பிரிச்சிருங்க. ஆணுக்கும் ஆணுக்கும் ஏற்படுற நட்பு, பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுற நட்பு. இப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுற நட்பு. இந்த ஆணுக்கும் ஆணுக்கும் இடையில் ஏற்படுகிற நட்பு இருக்கு பாத்தீங்களா, சூப்பர் ஸ்ட்ராங், பிரிக்கவே முடியாது. ஒட்டோ ஒட்டுன்னு ஒட்டும், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பிரிக்கவே முடியாத பந்தம் ஆணுக்கும் ஆணுக்கும் ஏற்படுகிற நட்பு. ஆனா அந்த நண்பர்களுக்கு நடுவுல ஒரு சூப்பர் ஃபிகர் வந்ததுன்னு வைங்க. இன்னைக்கு இளைஞர்களுடைய நட்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 4 ஆண்கள் நண்பர்களா சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க எதுக்கு கிளம்புறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஊரோரங்கள்ளு கெட்ட ஓடோடி வா வா பங்காளி நாம சேர்ந்து பந்தாடலாம், ஜித்தப்பன் சட்டையில சில்லறைய எடுத்து நாட்டாம திண்ணையில சீட்டாடலான்னு கிளம்பிடுறாங்க. ஆனா அப்படி கிளம்பி கும்மாளமும் கூத்தும் அடித்து கொண்டிருக்கிற ஒரு ஆண்மகனோட வாழ்க்கையில ஒரு மஞ்ச தாவணி இல்லைன்னா ஒரு ரோஸ் கலர் சுடிதார் கிராஸ் பண்ணிருச்சுன்னு வைங்களேன், அந்த பையன் என்ன சொல்லுவான் தெரியுமா? புல்லடிச்சும் போதை இல்லை, புல்லட் பீரடிச்சும் கிக் இல்லை, கள்ள குடிச்சும் தூக்கம் இல்லை, கண்ணை மூடி கட்டில கவுந்தா கனவுல நீதானே வேற யார் வருவா ஆரம்பிச்சிருவான். எப்படி ஆரம்பிப்பான் தெரியுமா? சண்டாளி ஓ பாசத்தால நானும் சுண்டேலியானே புள்ள. அந்த பொண்ணு சொல்லும், நீ கொன்னா கூட குத்தமில்ல, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள. அதுதாங்க காதலோட பலம். பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுகிற நட்பு இருக்கு பாத்தீங்களா, திருமணம் வரை மட்டும்தான் பெண்களுக்கான நட்பு கடைசி இருக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னைக்கு நாம என்ன கேளுங்க, இல்ல நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு திருமணத்திற்கு முன்னாடி இருந்த நட்பை இன்னை வரைக்கும் தொடர முடியுதா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான நட்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த நட்புக்கு இன்னும் இந்த சமுதாயத்தில் சரியான அங்கீகாரம் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம அப்படியே ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவுல நட்பு ஏற்பட்டாலும் பெரும்பாலும் காதல்ல வந்துதான் முடியுது. அது இயல்பா நடக்கிற விஷயம் இல்லையா? குடும்பத்தை பத்தி பேசுறாங்க, எவ்வளவு தப்பு பண்ணாலும் நீதாண்டா என் புள்ளன்னு சொல்ற தாய் இருக்காங்கன்னு சொன்னாங்க. தாய்மையை நாங்க குறைச்சு சொல்லல, தாம் பெத்த 10 பிள்ளைகளையும் ஒரே மாதிரி பாத்துக்கிற தாய் இருக்காங்க. ஆனால் 10 பிள்ளைகள் சேர்ந்து ஒரு தாயை பார்த்து கொள்ள முடியாத அவல நிலையில இன்றைக்கு சமுதாயம் இருக்கிறது. இந்த குடும்பத்தை பத்தி நீங்க எப்படிங்க பேச வந்திருக்கீங்க? காதல் எப்படிப்பட்டது தெரியுமா? உன்னையும் என்னையும் பெற்றது காதல், உலகப்பந்தின் உயிர்தான் காதல், ஊசி முனையின் காதுக்குள்ளே ஒட்டகங்களை நுழைப்பது காதல், காதின் ஓரம் நரைத்தும் கூட இளமை சுண்டி இழுப்பது காதல், நிலவுக்கு புன்னகை தந்தது காதல், உலகுக்கு பூக்கள் தந்தது காதல். யாருக்கும் தெரியாமல் ஊரெங்கும் நனையாமல் மனசுக்குள் மழை தூவும் காதல். ஒரு பனி துளி தந்தால் பார்க்கடல் செய்திடும் காதல். ஒரு பார்க்கடல் தந்தால் பனி துளியாக்கிடும் காதல். மூடி வைத்த போதும் தரை மீறும் விதை போல மண்ணை வெல்லும் காதல்னா அந்த காதலுக்குத்தான் முதல் மரியாதை தரணும்னு பேச வந்திருக்கேன்.